பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில மேஷராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். ஓகேங்களா? மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சியாக கூடிய, அதாவது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வந்து karthigai மாதத்துடைய பிறப்பு இருக்குங்க. அந்த மாதத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகுது அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல நம்ம விலாவரியா பேச போறோங்க. அந்த வகையில மேஷ ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க, செவ்வாய் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. ashwini bharani karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிட்டு போறார் அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போறவர் பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே மேஷ ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டில் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க.
மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். இந்த விரயச்சனி மூலமாக நிறைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் அதிகப்படியாகவே ஏற்பட்டுட்டு இருந்திருக்கும். மேஷ ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில் மட்டும் என்னன்னைக்குமே குறிக்கோளாக இருக்கவங்க தான் நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான மேஷராசிக்காரங்க சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியை மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அடியெடுத்து வைக்கும்போது நிறைய மாறுதல்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்திருக்கும். நினச்சது எல்லாமே நடக்க போகுது அப்படின்னு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த பத்து மாதங்கள் அப்படிங்கிறது முழுமையாகவே முடிஞ்சிருச்சுங்க. இந்த பத்து மாதங்களும் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் மட்டுமே. ஏன்னா உங்களுக்கு முதல் மூணு மாதத்திலேயே பார்த்தீங்கன்னா விரயச்சனியோட தாக்கம் இருந்தது. அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ஏழரை சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பத்து மாதங்கள் அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்கள் துன்பங்கள் பெரும்பாலும் மேஷராசிக்காரங்க சந்திச்சிருப்பீங்க. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது, அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே மேஷராசிக்காரங்க இருக்கீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் இந்த மூன்று கிரகங்களுடைய ஒட்டுமொத்த பயிற்சியும் பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாதம் முதலே உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்குதுங்க. இதன் மூலமாக கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களாக மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான், அதாவது மைனஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏழரை சனியாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி ஒரு ஆறு மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மாறி செயல்பட போறார். அதாவது பார்த்தீங்கன்னா முழுவதுமாகவே நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்க போகுது. ஒரு வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க.
ஒரு கொடுத்த பணம் திரும்பி வரப்போகுதுங்க. இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தடுத்து என்ன நினச்சிட்ருக்கீங்களோ அது அனைத்தும் கண்டிப்பாக சனி பகவான் மூலமாக உங்களுக்கு நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியில் எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வரதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக பொருளாதாரத்தில் மற்ற ராசிக்காரங்களை விட மேஷ ராசிக்காரங்க ஒரு படி முன்னேறி போகக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே உள்ளது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாக கண்டிப்பாக மேஷ ராசிக்காரங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்பட போகுது. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்கள் கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. இனி தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும்.
செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளிலிருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேஷராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா மேஷ ராசியில் வந்து பிறந்தோம், வேறு ஏதாவது ராசியில் பிறந்திருந்தா கூட இந்நேரத்துக்கு திருமணமாவது அடைஞ்சிருக்குமே, வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு வயசு ஆகிப்போச்சே, ஜாதகம் பார்க்கலான்னு போனால் ஜாதகத்தில் பொருத்தம் வர மாட்டேங்குது, ராகு கேது ஜாதகம்னு சொல்கிறாங்க, செவ்வாய் ஜாதகம்னு சொல்கிறாங்க, சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாகவும் திருமண தடை அப்படிங்கிறது வந்துக்கிட்டே தாங்க இருக்குது அப்படின்னு நிறைய ஆண்கள் புலம்புறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேஷராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிய மேஷராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லுவீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்விகளை சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மேஷ ராசிக்காரங்க தான். ஆனால் அந்த நிலை இனி வந்து இல்லைங்க. உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டில் சம்மதத்தோட உங்களுக்கு வந்து நல்லபடியாக திருமணம் அப்படிங்கிறது வந்து நடந்து முடியும். ஓகேங்களா?
உங்களுடைய காதலை வந்து நீங்கள் இனிமேல் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும் போதும் பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இன்னும் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளை உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் மூலமாக நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. குறிப்பாக நண்பர்கள் வட்டாரத்தில் நிறைய சிக்கலும் மன சங்கடமும் வர வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவு இவர்கள் மூலமாக பிரச்சனை வரும் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்களை விட்டு சிறிது நாட்கள் மட்டும் விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தினம்தோறும் கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் கேட்குறதும் அதை நீங்கள் படிக்கிறதும் உங்களுக்கு நன்மைகளை அதிகமாக கொடுக்கும். சுருக்கமான பலன்களை கேட்குறப்பவே மேஷராசி துள்ளி குதிச்சிருப்பீங்க, ஒரு மாதிரி நிம்மதி பெருமூச்சு விட்டுருப்பீங்க. இப்போ வந்து நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. ashwini, bharani, karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தான் மேஷராசிக்கான நட்சத்திரங்க. ashwini நட்சத்திரம் சேர்ந்தவங்க வந்து திறமையாக செயல்படக்கூடியவங்க, ஆற்றலை பிறவியிலேயே பெற்றவங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த karthigai மாதம் அப்படிங்கிறது நன்மைகளை நிறைய தரக்கூடிய மாதமாக இருக்குது. கேது இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை சரி செஞ்சு கொடுக்குறாருங்க. முதல் விஷயம், பாம்பு கிரகம் உங்களுக்கு நல்லது பண்ணுது. அடுத்து வியாபாரம் தொழில முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிறார். போட்டியாளர்கள் உங்களுக்கு விலகி போவாங்க. அதே மாதிரி அவங்களால ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் இல்லாமல் செய்கிறாருங்க இந்த கேது பகவான். உடல்நிலையில் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் போக்கி கொடுக்கிறார். வழக்கு விவகாரம் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் சுக்கிரனால தனவரவு அதிகமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பில்லை அப்படிங்க கண்டிப்பாக பொன் பொருள் சேர்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வந்து இருக்குங்க. வாய்ப்பில்லை அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஸோ வாங்குவீங்க. தம்பதிகளுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் நிம்மதியான சூழல் ஏற்படும். ஆனால் பிள்ளைகளுடைய நடவடிக்கைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சு கொடுக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தொழில், உத்தியோகம், உடல்நிலை எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு நல்லது பண்ண போகிறார் கேது பகவானும். ஓகேங்களா? சூப்பரோ சூப்பர். சனி பகவானும் ஓகே. இந்த சூரிய பகவான் வந்துட்டு ஒரு சின்னதாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹிண்ட் கொடுக்குறாருங்க.
என்ன தெரியுமா, உடல்ல பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட என்னம்மா நீ இப்போ தான் வந்துட்டு உடல் ஆரோக்கியம் மேம்படும்னு சொன்ன, இப்போ பிரச்சனை வரும்னு சொல்கிறியே அப்படின்னு கேட்காதீங்க. சும்மா கொஞ்சம் மனசோர்வு, டயர்டாக இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான், மற்றபடி ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாத்துறாருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, டிசம்பரில் ஏழு, ஒன்பது இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் பைரவரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து bharani நட்சத்திரம். துணிச்சல்காரங்க, நினைச்சதை சாதிக்கணும், இதுதான் உங்களுடைய பிறவி குணம். உங்களை பொறுத்த வரைக்கும் karthigai மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னாக்கா எதிர்பார்த்த நன்மைகளும் அடைவீங்க, எதிர்பாராத விதங்களையுமே நன்மைகள் அடைவீங்க. லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால பொருளாதார நெருக்கடிகள் விலகும். உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்வீங்க, லாபம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்த தேக்கம் நீங்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க, அந்த ஒத்துழைப்பு அதிகமாக கொடுப்பாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு உயரும், தொண்டர்கள் கிட்ட ஆதரவு அதிகரிக்கும், நினைச்சதை சாதிப்பீங்க, அந்த நிலை இருக்குங்க. சூரிய பகவான் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால அரசு விவகாரத்தை யோசிச்சு செய்யணுங்க, அதுதான் நல்லது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லணும். தேவையில்லாத எதுவும் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸ் நீங்கள் கேட்குறதோ இல்லை எக்ஸ்ட்ரா பதில் சொல்கிறதோ இருக்கக்கூடாது. ஒரு சிலருக்கு உடலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதையும் நீங்கள் மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னாக்கா சரியாயிடும். சும்மா சின்னதாக, அதாவது கேது பகவானை பொறுத்த வரைக்கும் அனைத்து சங்கடங்களிலிருந்து உங்களை பாதுகாக்கிறாருங்க. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட சரி செஞ்சு கொடுத்துட்றாரு. உங்களை வெளியே கொண்டு வந்து விடுறாரு பிரச்சனைகள்லேருந்து. சின்ன வியாபாரம், சின்னதாக ஒரு நூறுரூபா இரநூறுபா போட்டு நீங்கள் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா கூட சரிங்க, நல்ல லாபம் பார்ப்பீங்க. கூலி வேலை செய்கிறவங்களிருந்து கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழிலதிபர்கள் வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் karthigai மாதத்தில் எந்த ஒரு குறையுமே கிடையாதுங்க. பண ரீதியாக பிரச்சனையே கிடையாது. உங்களுடைய நட்சத்திரநாதனால வரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை அடைச்சிருவீங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனம் செலுத்தணும். அலைச்சல்கள் தீரும். அதன் வழியாக லாபம் கூடும். ஒரு சிலருக்கு புதுசாக சொத்து சேரும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகரிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, டிசம்பரில் ஆறு, ஒன்பது, பதினஞ்சு இந்த நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகளை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணுங்க. அதனால நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து karthigai நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உறுதியோடு செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு karthigai மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதமாக இருக்குங்க. சூரிய பகவான் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, பாசிட்டிவாக சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் நிதானமாக செய்யுங்கன்னு சொல்கிறாருங்க. ஆனால் அதனால் நன்மைகள் பல மடங்கு கிடைக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறாருங்க. அரசு விவகாரங்களை கவனமாக இருக்கணும். ஆனாலும் எதிர்பார்த்த அனுமதி சலுகைகள் கிடைக்கும். மன சோர்வு நீங்கும். அடுத்து கேது பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதுகாக்கிறார். சூரிய பகவான் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் கேது பகவான் வந்து குறுக்க அந்த கௌசிக் வந்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாருங்க. யார் நீ, ஏன் அப்படி எனக்கு நல்லது பண்ணுற அப்படின்னு நீங்கள் யோசிக்கக்கூடிய அளவுக்கு நல்லது பண்ணுறார். உங்களை எல்லா வேலையுமே எடுத்த காரியத்தை கடகடன்னு முடிக்கிறதுக்கு உதவி செய்கிறாருங்க. தடைகளை நீக்கி வைக்கிறார். தொழில் இருந்த போட்டிகளை வந்து சரி செஞ்சு கொடுக்கிறார். தொழில் இருந்த நெருக்கடியை மாத்துறார். வழக்கு விவகாரத்தை உங்களுக்கு சாதகமான முடிவுக்கு கொண்டு வராருங்க. சனி பகவான் உங்களுடைய வரவை வந்து அதிகரித்து கொடுக்குறாருங்க. இதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே துணிச்சலாக செயல்படுவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களும் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஆதரவாளர்கள் அதிகமாக இருப்பாங்க. சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தில் நெருக்கடிகள் விலக போகுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசாக இடம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க. பத்திர பதிவெல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய பதவி கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனமாக இருக்கணுங்க. நட்பு விஷயத்துலையுமே எச்சரிக்கையாக இருக்கணும். இதை மட்டும் செஞ்சுட்டா போதுங்க, நல்லது தான். உங்களுக்கு படிப்பில் எந்த குறையும் இல்லை. பழக்க வழக்கத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்களில் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, டிசம்பர் மாதம் பதினொன்று, பத்து. இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்துக்கு இந்த நாட்கள் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதனால நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இப்போ வந்து மேஷராசிக்காரங்க நினச்சிருப்பீங்க, அடடா ரொம்ப நல்லா இருக்குப்பா. நிறைய உறவுகள் என்ன சொல்கிறீங்கன்னா, அம்மா நடக்குதோ இல்லையோ நீ சொல்கிறது கேட்குறதுக்கு நல்லா இருக்குமா, நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா எந்த அளவுக்கு இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்படி தாங்க தோணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பெயர், உங்களுக்கு எந்த மாதிரி வேண்டுதல் இருக்குன்னு சொல்லி பதிவிடுங்க. உங்களுக்காக நாங்கள் கடவுள்கிட்ட நிச்சயமாக வேண்டிக்கிறோம். ஆனால் இந்த karthigai month அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு நிச்சயமாக நல்ல காலமாக இருக்குங்க. இறுதியாக சொல்கிறேன், நூற்றுக்கு நூறு சதவீதம் நல்ல காலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. உங்களுடைய முருகப்பெருமானுடைய அருள் ஆசையினால் நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். வந்த கஷ்டங்கள் மறையட்டும், வரக்கூடிய கஷ்டங்கள் விலகி ஓடட்டும். கடவுள்கள் மட்டும் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இன்னல்கள் இல்லாத இனிமையான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி.